வணக்கம். மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் திருக்கோயில் சனி பிரதோஷ தினத்தில் நடைபெறும் சிறப்பு வழிபாடுகள் பக்தர்கள் ஆன்மீக உணர்வுகளையும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும், சனி பிரதோஷம் என்பது பிரதோஷ விரதங்களில் ஒன்றாகும். இது மாதத்தில் இருவேளை வரும் பிரதோஷங்களில் சனிக்கிழமையில் வரும் பிரதோஷத்திற்கு சிறப்பான தர்ம பாப நிவாரண சக்தி கொண்டதாக கருதப்படுகிறது. மயிலாப்பூர் என்பது சென்னையில் இதயத்தில் அமைந்துள்ள ஒரு புராண புனித தலம். இங்கு அருள்மிகு கபாலீஸ்வரர் மற்றும் தேவியாம் கற்பகாம்பாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாவிக்கின்றார். இந்த கோவிலில் சனி பிரதோஷம் தினத்தில் நடைபெறும் சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள், தீபாராதனைகள் மற்றும் வேத பாராயணங்கள் பக்தர்கள் ஆன்மீக தேடலில் உச்சிக்கு அழைத்து செல்கின்றன. சனி பிரதோஷ நாளன்று காலையில் துவங்கி இரவு பிரதோஷ வேளையில் மண்டபங்களில் ஏற்படும் யாகங்கள், சங்கல்பங்கள் மற்றும் மகா தீபாராதனை பக்தர்களை உற்சாகமாக ஈர்க்கின்றன. காலையில் நடக்கும் விநாயகர் பூஜையை தொடர்ந்து நந்தி முகத்தில் கபாலீஸ்வரருக்கு கற்பகாம்பாளுக்கும் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்படுகின்றன. அபிஷேகத்தில் பால், பன்னீர், தேன், விபூதி, சந்தனம் மற்றும் பல புனித திரவியங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இரவு பிரதோஷ வேளையில் மகா தீபாராதனை முன்னிட்டு கோவில் முழுவதும் மின்னும் விளக்குகள், பூச்சூட்டிகள் மற்றும் இசை முழக்கம் கொண்ட ஊர்வலம் ஏற்பாடு செய்யப்படுகின்றது. பக்தர்கள் இந்த நேரத்தில் சனீஸ்வர பகவானை தரிசிப்பதற்காக நீண்ட வரிசையில் காத்திருக்கின்றனர். இவருக்கு சனீஸ்வர பகவான் கிருபை அளித்து தங்களின் கஷ்டங்களை தீர்த்திடுவார் என்று நம்பிக்கைப்படுகிறது. சனி பகவானை தரிசித்து அவருக்கு எண்ணெய் அபிஷேகம், நீராட்டு மற்றும் நவக்கிரக ஹோமம் போன்றவை நிகழ்த்தப்படுகின்றன. இந்த ஹோமங்களில் உச்ச குருக்கள் வேத மந்திரங்களை உச்சரித்து பூஜைகள் செய்யும் பொழுது அந்த அதிர்வுகள் நேரில் அனுபவிக்கலாம். சனி பிரதோஷ நாளில் பக்தர்கள் விரதமிருப்பது வழக்கம். இந்த விரதம் பக்தர்களுக்கு உடல் மற்றும் மனநலம் அளிக்கிறது. வெறும் நீர் அல்லது பழம் மட்டுமே உண்டு விரதமிருப்பவர்கள் இறைவனை நினைத்து நமச்சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை பாராயணம் செய்கின்றார்கள். இதனால் அவர்கள் உள்ளத்தில் சாந்தி, சுத்தி மற்றும் பக்தி பெறுகின்றன. கபாலீஸ்வரர் கோவிலில் சனி பிரதோஷம் என்பது அன்றாட வழிபாட்டிற்கு மேலாக ஒரு திருவிழா போலவே கலைக்குழுக்கள், நாட்டிய அரங்கேற்றங்கள் மற்றும் பக்தி இசை நிகழ்ச்சிகள் ஆகியவற்றுடன் கொண்டாடப்படுகின்றது. இதற்கு கோவில் நிர்வாகம்.